மறக்கா உண்மையா
அதை அதை இன்று இன்றே பண்ணி விடுவேன்.
இன்றைய வண்டி விடுங்க மறக்காம. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு
வந்து மணி அடிக்கிற அதுக்கும் நான் தட்டி விடுவேன்.
அதை தட்டி விடுங்க. உண்மையா நல்லா
நாங்கள் இப்ப கடந்து வந்த காலம்
சொல்லுங்க.
நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமா
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு தான் குப்பை ஓட்டுறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்போ உங்கள் குழாய் தமிழ்ல இந்த யூடியூப் உங்கள் குழாய்.
குப்பை தான், குப்பை தான். அதான் அதான் அது. உங்கள் குழாய்.
மக்களே, யூடியூப்புக்கு தமிழ்ல வந்து உங்கள் குழாய்.
உங்கள் குழாய்.
எனக்கும் தெரியாது, இண்டே தான் தெரியுதா? ஆ சரி.
கல்யாணம் அறுபதாம் கல்யாணம்.
அப்பா அம்மாண்ட எப்படி இருக்கு இன்றைக்கு?
கதை இல்லாத கதை வரும்.
கதை வரும்.
இது இப்படி கன்றா அத கண்ணா அப்படி இருக்கிறீங்க.
வீட்டுக்குள்ள இருந்தாலும் பிரச்சனை தானே.
வீட்டுக்கே இந்த ஃப்ரீயா வந்ததல்லோ.
எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பிரான்ஸில் நிற்கிறேன். பிரான்ஸில் நான் இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கேன்?
உங்களோட கல்யாணத்துக்கு.
என்ன கல்யாணம்?
ஓ,
இல்லை சொல்லுங்க, விளையாடாம ஜோக் பண்ண. நான் ஆல்ரெடி கல்யாணம் கட்டிட்டேன்.
அப்பா அம்மாண்டா அறுபதாம் கல்யாணம்.
அப்பா அம்மாண்ட எப்படி இருக்கு இன்றைக்கு?
அறுபதாம் கல்யாணம்.
எத்தனை பேர் வரீங்க?
எத்தனை பேர் பெருசா
எல்லாம் பேர் கணவர் வரீங்க. ஒரு சொல்லுங்க அம்மா அப்பா, உங்களோட அம்மா அப்பா பேர் சொல்லுங்க.
பெருசா கணக்கு ஆக்கலண்டி இல்ல. ஆனா என்ன சொல்றது, என்ன அம்மா அப்பா அம்மா அப்பா தான்
போகலாம் சந்தோஷமா சொல்லுங்க. அம்மா அப்பா பேர், அம்மா அப்பா சொல்லுங்க. உண்மையாக எப்படி வளர மட்டும் பார்த்து உங்களை எப்படி பார்த்தீங்க சொல்லுங்க.
நல்லா பார்த்தேன்.
மியா போடு, மியா பசியா
நீங்கள் எங்கே பிரான்ஸ் ஆயிருக்கீங்க?
ஓ ஓ
மியா பசி.
வேற வேற சொல்லுங்க, என்ன மக்களுக்கு சொல்லுங்க.
வேற என்ன சொல்றது, புதுசா வந்த நேர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டன் அனுப்புங்க.
ஆ நான் சொல்றேன் பாடியா, அது சொல்ல வாடா.
சப்ஸ்கிரைப்.
ஓகே, புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குற அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காத தட்டிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
இதுக்கு
சொல்லுங்க, அதை திருப்பி மறந்துட்டீங்களா?
நான்
ஓகே, அங்கே வேற பாய்ஸ் எல்லாம் பார்த்து நீங்க வணக்கம் பாஸ், என்ன செய்றீங்க?
வணக்கம் வணக்கம்.
என்ன அரசியலுக்கு நிற்கிறா நிற்கிறீங்க?
நாங்கள் நாங்கள் ரங்கிட்டோம்.
என்ன குரூப் எல்லாம் வச்சு நிற்கிறீங்க?
ஓ, இந்த தொண்டர்கள் வந்து
சும்மா இடுங்க, சும்மா இடுங்க. ஆ உங்களோட தொண்டை இருக்குல்ல?
தொண்டர்கள் குப்பை தொண்டர்கள், நான் தலைவர்.
இங்க
கிட்டா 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 கிட்டா.
வாங்க, இவர் இவர் தான் முக்கியம், இவர் தான் முக்கியமான ஆட்கள்.
அதே அதே என்ன நீங்க எங்க இடத்துல போனீங்க?
இவரோட தான் கதைக்கணும்.
தன்னா
சுவிஸா? நீங்கள் பிரான்ஸ், நீங்கள் லண்டன்.
ஓ
நான்
லண்டன் லண்டன் நீங்கள் ஆ பிரான்ஸ்.
நான் பிரான்ஸ், நான் பிரான்ஸ்.
வணக்கம் சொல்லுங்க மக்களுக்கு.
வணக்கம்.
ஆ புதுசா யாரும் இந்த வீடியோ பார்க்குறாருன்னு
மியா மியாக்கு சாப்பாடு காணும்.
கதைங்க.
காணும்
வேற என்ன எப்படி
அனைத்துலக
காணும்
அவங்க ஜோக் பண்றாங்க.
ஜெகன் லண்டன் பார்வையாளர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
ஆ
கடிச்சிரு நீ.
இதுக்கு வேற என்னத்த சொல்றது?
ஆ ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். சொல்கிறேன் என்ன வந்து ஒரு சிம்பிளாக தான் செய்யணும். வேணும்னு சொன்னால் உங்களுக்கு செய்யணும், சிம்பிளாக செய்வது. வாங்க.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
நாங்கள் சுகமாக இருக்கிறோம்.
நீங்கள் எந்த நாடு?
நாங்கள் பிரான்ஸ்.
ஊரில்?
ஊரில் பசாவில்.
பஸ் ஆகலாண்ணா. எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க பிரான்ஸில்?
முப்பது பேர்.
ஆ, முப்பது வருஷம். பிரான்ஸ் பிடிச்சிருக்கா இல்லை ஊர் பிடிச்சிருக்கா?
வந்தபடியா பிடிச்சிருக்கு. புலம்பெயர்ந்த நாடு தானே, வந்தபடியா எங்களுக்கு புகலிடம் கொடுத்த நாடு பிரான்ஸ் தானே, அதால பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கு. ஆ, நான் வந்து லண்டனில் இருக்கேன் அம்மா. நான் இங்கே மெச்சால்
நீங்க கனகாலமாக இருக்கிறீங்களோ?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கோம் லண்டனில்.
ஆ, லண்டன் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
லண்டன் ஓகே. எந்தாலும் ஊரை மாதிரி வராது, ஊரில் முந்தைய மாதிரி வராது.
ஆ, எங்களுக்கு அப்படித்தான்.
ஆ, எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பிள்ளைய.
ஆ, இப்போ உங்களுக்கு ஃப்ரெண்டா விஷயமைச்சர்? சொந்த
அவ எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்ட் விஜயா, விஜயா எங்களோட ஃப்ரெண்ட் தானே.
விஷயமைச்சர். ஆ, ஃப்ரெண்ட் தான் இல்லாமா. நீங்களம்மா சொல்லுங்கள், எந்த இடம் ஊரில்?
நாங்கள் அறியாலையா
அரியாலையா? நீங்களும் கனாலம் இருக்கிறீங்களா?
கரகாலம் முப்பத்தஞ்சு வருஷமா.
ஆ ஆ, கனாலம். புள்ளி எத்தனை புள்ளி?
மூணு பேர்.
அவ பிள்ளையெல்லாம் கல்யாணம் கட்டிருப்பீங்க கனாலம் வெட்டெல்லாம் இருக்கணும். நீங்களும் என்ன வேணும்? நீங்களும் ஃப்ரான்ஸா?
ஆமாம்,
கனாலம் இருக்கிறீங்களா?
நான் பத்து பத்து வருஷம்.
ஆ, பத்து வருஷமா. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு மூணு.
எந்த இடம் ஊரில்?
உள்ள வவுனியா.
பவனியா? நான் ஜஃப்னா. ஜஃப்னா விரும்புகிறேன். இஞ்சால அம்மா என்ன பேச இருக்கிறீங்களா? யோசிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ,
நீங்கள் என்ன சொல்லுங்க, எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் பிரான்ஸுக்கு வந்து?
ஆ, நாங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம்.
முப்பத்தி ரெண்டு வருஷம். ஆமாம், சரியா. எங்களோட கூட வந்துருக்கீங்க.
ஓகே.
எத்தனை பிள்ளைகள்?
மூன்று பிள்ளைகள்.
எந்த இடம் ஊரில்?
ஊரில் கொக்குவி.
கோக்கியில். எப்படி பிரான்ஸ் பிடிச்சிருக்கா?
ஆமாம், பிடிச்சிருக்கு.
இன்றைக்கு நல்ல வெதர் என்ன? வெயில் வெயில்.
ம், நல்ல
வேற என்ன முறை உங்களுக்கு வா சொந்தமா?
எங்களுக்கு
ஆ, ஃப்ரெண்டா?
இவருக்கு பேர் நாக்கோஸ். எங்கட எங்கட இது போய் எங்கட வீட்டு கடைசி புள்ள.
கேர்ள போயா? கடைசி புள்ளியா? வடி வேற என்ன?
ஆ, எல்லாரோடையும் இவர் தான் பாடியும்.
உங்களோட சேப்பா இருக்கு என்ன?
என்ன?
உங்களோட சேப்பா இருக்கு உண்மையா?
கிழமைக்கு ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போவார்.
கிழமை ஜிம்மு போகிறோம்.
ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போவார்.
ஆ சரி, வேற?
மற்றது அவர் மிக கனமான உணவுகள் எல்லாம் அருந்த உண்ண மாட்டார்.
உண்ண மாட்டாரா? ஒரு எக்ஸசைஸ் தான். ஆ, நீங்கள் சொல்லுங்க.
ஏறி ஏறி மாடி மாடி மூன்று மாடியும் ஏறி ஏறி குதிக்கிறதா அவருக்கு வேலை.
ஆ, அதான் மெலிஞ்சிருக்காரு, சரியா மெலிஞ்சிட்டாரா?
சரியான வேலை.
சொல்லுங்க ஐயா, பிரான்ஸை பற்றி எப்படி பிரான்ஸ்
பிரான்ஸ் நல்ல நல்ல தேசம்.
எப்படி போகுது இப்போ இந்த நிலைமை?
முப்பத்தி ஐந்து நிமிடம் இந்த கிழமை எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. முதலாவது சுற்று.
ஆ
அடுத்த சுற்று அடுத்த ஒரு வாரத்தில் நடைபெறும்.
ஓ, யார் யார் வெளில வெளியூர் நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியாது, நீங்களும் சொல்லுங்க. லண்டனில் இருக்கக்கூடிய என்ன தெரியாது, சொல்லுங்க.
ஓ, நீங்க ஒரு
யார் வெளில வெளியூர் நினைக்கிறீங்க?
இதனை இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்பாராத விதமாக மாறுதலுக்குள்ளாகலாம்.
ஆ,
எனவே என்னுடைய கணிப்பின்படி தீவிர தீவிரவாத கட்சி தான் அதிக பெரும்பான்மை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆ, மற்றது வந்து இப்போ புதுசாக வர கவர்மெண்ட் வந்தால் என்ன மாதிரி புதுசாக வர ஆட்களுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்களா, விசா கொடுப்பாங்களா, என்ன மாதிரி அப்படின்னு நினைக்கிறீங்க?
மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஓ
இப்பொழுது பிரான்சும் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருப்பதால் மக்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களை அதிகம் விரும்புவதில்லை.
ஓ ஆ
உள்நாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை இல்லாத நேரத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் எங்களுக்கு எதற்கு என்று மக்களுடைய அபிப்பிராயம்.
ஆ ஆ
அதனால் தீவிரமாக ஒரு எதிர்ப்பு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு இருக்கின்றது
ஆ ஆ, அப்படிதான் இருக்கு. ஆனால் புதுசாக வர கவர்மெண்ட் நல்ல சட்டம் போட்டுன்னு சொன்னால் எங்களை புதுசாக வர மக்கள் இங்கே இருந்து நம்ம சந்தோஷமா இருக்கும்.
எதிர்பார்க்க.
எப்படி போச்சு ஃபங்க்ஷன்?
நல்ல சந்தோஷமா இருந்தது.
ஆ, நல்லா இருந்ததா?
அஹ் என்ன உண்டு நடத்தினதுக்கு நல்ல சந்தோஷம்.
நல்லா இருந்தது. என்ன ஆ, சரி, என்ன முறை உங்களுக்கு வா?
எங்களோட சம்மந்தி
எங்களுடைய சம்பந்தம்
ஆ, உங்களோட சம்பந்தியா? ஓ, ம்.
பவியண்டா வான்
மூத்த மூத்த. ஆ ஆ சரி. எப்படி போ பிரான்ஸில் எப்படி எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க?
பிரான்ஸ்ல இருக்கிறேன் முப்பத்தி மூணு.
மெக்க கிட்ட வச்சுக்கோங்க.
ஆ ஓகே, முப்பத்தி மூணு வருஷமா காலத்தை ஓட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆ, போகுது இல்லை, சந்தோஷமாக போகுது.
ஆமா, இவர் இவரே தான்.
இவரா உங்களோட ஹஸ்பண்ட் ஆகுமா? இவர் நல்லா கதைக்கிறாரு.
இவர் வந்து பெரிய அறிவிப்பாளர்.
இவர் முந்தியும் கதைச்சவர் முந்தியும் கதைச்சவர் போங்க வெறும் கதை தான்.
அறிவிப்பாளரா? ஜி, நல்லா காமெடி பண்ணுறாரு என்ன? அதான் எங்களுக்கு பிடிக்கும் காமெடி பண்ணுறது.
இல்ல, இவர் பெரிய அறிவிப்பாளர்.
அறிவிப்பாளரா? உண்மையாவா? ஊர்லையா?
சி, அப்ப
ஆ அப்போ வேற என்ன சொல்ல போறீங்க?
வேற என்ன,
எப்படி காலநிலையில் எப்படி வெயில் அந்த மாதிரி என்ன நல்ல சந்தோஷம்.
காலநிலை நன்றாக இருக்கு.
நாளைக்கு அப்புறம் மழை பெய்யும் தான்.
நாளை அப்படித்தானே வெதரண்டா அப்படித்தான்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அது மழை பெய்யும், வெயில் அடிக்கும், குளிரும், என்ன செய்யறோம் ஒன்றும் செய்யல.
என்னன்னு சொல்றேன்டா, இதையும் கடந்து வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு போக வேண்டியது.
ம் இப்போ எல்லாரையும் பார்த்தோம் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
எல்லாரையும் இப்படிதான் நான் கண்டுக்கலாம்.
அப்படி மற்றபடி காண முடியாது.
இல்லாட்டி போன் அடிச்சா பிரச்சனை, போன் அடிச்சா கணக்கு கதை இல்லாத கதை வரும்.
ஆ கதை வரும்.
இப்படி கண்டுறாண்டா அதை கண்ணா அப்படி இருக்கிறீங்க.
வீட்டுக்குள்ள இருந்தாலும் பிரச்சனை தானே.
வீட்டுக்கு இந்த ஃப்ரீயா வந்ததல்லோ, அதுக்கு பிறகு ஃப்ரீயா தான் பிரச்சனை.
ஆ வீட்டுக்கு ஏதோ சமைச்சு விட்டு சமைச்சு கொடுக்க முடியும் பிள்ளைகளுக்கு. கேட பிள்ளைகள் பேர.
இல்ல அது இல்ல, அது பிரச்சனை சொல்லல.
ஆ
டெலிபோன் வந்து ஃப்ரீயா வந்தது வாட்ஸ்அப் அந்த இது எல்லாம் வந்ததல்லோ.
ஓ ஓ ஓ கிட்ட வச்சுக்காதீங்க, பெக்கு கிட்ட.
அதுக்கு பிற்பாடு அதுக்கு பிற்பாடு வந்து என்னன்னு சொன்னா அந்த பிரச்சனை வந்து இலவ ஃப்ரீயான்னு சொன்னாலே அதுவும் இலவசமாக தான்.
ஆ சும்மா தேவையில்லா கதையில் வேறு வேறு
அதை விட போனை ஆன்சர் பண்ணாம இருக்கிறத எடுக்காம அதால தேவைக்கு முடக்கல.
பெட்டர் தேவை கிடக்கல அவசரத்துக்கு.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். இவரை கொஞ்சம் டூ மச்ச காய்க்கிறேன். என்னென்ன இவ்வளோ ஆழம் காலம் தள்ளுறீங்க ஆளோட?
நான் கஷ்டம்தான்
இல்லை விளக்கல.
கஷ்டம்தான்.
இல்லை அவன் சொல்லணும்.
இல்ல எல்லா எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் கஷ்டம், எல்லாருக்கும் கஷ்டம்.
ஆமா நீங்களா சொல்லணும். ஆ
இல்ல அது என்னன்னு சொல்ற,
எத்தனை வருஷமா கல்யாணம் கட்டி இவரு?
நாங்கள் இப்ப கடந்து வந்த காலம் வந்து
சொல்லுங்க.
நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமா புத்தம்
முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா குப்பை ஓட்டுறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்ப
குப்பை தான், குப்பை தான், ஒரே குப்பை தான். குப்பையை குப்பையை தரம் பிரித்து கொண்டுகின்றோம்.
தரல் பிடிச்சு கொட்டுறீங்க. இந்த வீடியோ என்ன சொன்னீங்க?
இன்றைக்கு
இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு
இன்றைக்கு இன்றைய வரைக்கும் LONDON JEGAN என்று ஒரு சப்ஸ்கிரைப் பண்றோம், சப்ஸ்கிரைப்
மறக்கா உண்மையா
அதை அதை இன்று இன்றே பண்ணி விடுவேன்.
இன்றைய வண்டி விடுங்க மறக்காம. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு
வந்து மணி அடிக்கிற அதுக்கும் நான் தட்டி விடுவேன்.
அதை தட்டி விடுங்க. உண்மையாக நல்லா இந்த ஐயாவோட நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். நான் வந்து நல்ல காமெடி பண்ணுறேன். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ காமெடி போகிறதும் தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரு ஃபன்னாக தான் நான் இந்த வீடியோ இந்த ஐயாவோட செய்கிறேன்.
ஆனா இது
என்ன பேர் ஐயா உங்களுக்கு?
ஐயாவுக்கு பேர் யோகராசா.
ஜோராஜா. இவரோட ஒரு ஃபன்னாக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு வந்து நாங்கள் லண்டன்லேருந்து இவர் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய இவரோட ஃபன்னாக நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று செய்திருக்கிறோம். அதை நீங்கள் ஒரு தான் தப்பாக நினைக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ஃபன் தானே ஐயா?
ஆமாம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.
ஓகே, ஹாப்பி தானே? எல்லாம் சொல்லிட்டேன். வேறு என்ன சொல்லணும்? வேறு என்ன என்ன வீடியோ பற்றி என்ன பேர் என்ன சொல்ல போறீங்க?
அவ்வளவுதான். மிக மிகவும் மிகவும் புத்திசாலித்தனமாக கேள்விகளை கேட்டு
சொல்லுங்க.
எங்களிடமிருந்து வார்த்தைகளை பிடுங்கி
புடுங்கி யூடியூப்பில் போடும்.
இது ஆபத்து வந்தா லண்டனுக்கு வீடு.
சொல்லுங்க, யூடியூப்பில் போடும். என்ன
இது ஆபத்து வந்தாலும்
உங்கள் உங்கள் குழாயில் உங்கள் குழாய் உங்கள் குழாயா எங்கள் குழாயா யூடியூப் என்ன உங்கள் குழாய்?
உங்களுடைய சொல்லு. உங்கள் குழாய் தமிழ்ல இந்த யூடியூப் உங்கள் குழாய்.
அதான் அதான் அது உங்கள் குழாய்,
மக்களே, யூடியூப்புக்கு தமிழ்ல வந்து உங்கள் குழாய்.
உங்கள் குழாய்.
எனக்கும் தெரியாது, இண்டே தான் தெரியுதா? ஆ சரியா. யூடியூப்பு தமிழில் வந்து யூடியூப்பு பார்க்குற நீங்களா? யூடியூப்ல தமிழ் உங்கள் குழாய். ஐயா சொல்கிறேன், எனக்கும் தெரியல. உண்மைதானே?
உண்மையாக அதுதான் சரியான தமிழ்.
ஆ ஆ ஆ
யூ டியூப் உங்கள் குழாய்.
எப்படி கோடி வேற நான் உண்மையா கோடி சேர்க்க போகிறேன் சேர்த்து. ஐயோ.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். போகிறதுக்கு உண்மையில உண்மையில எனக்கு பிடிச்ச பிடிச்ச ஐயா உண்மையா நல்ல காமெடி பண்ணுறார் மக்களே. நீங்கள் உண்மையாக இந்த இந்த வீடியோ மறக்காம பாருங்க, எல்லாருக்கும் சேவ் மக்களே. இந்த ஐயா தான் இன்றைக்கு எல்லா விசேஷமும் செய்தவர். ஐயாவோட நாங்கள் ஐயா அவருக்கு போட்டி எடுப்போம். இப்போ ஃப்ரான்ஸ்லாம் இருக்கிறார். இப்போ ஐயா அவருக்கு வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க ஐயா?
வணக்கம். நான் ஆனந்த குருக்கள்.
ஆ சொல்லுங்க, உங்களோட பேர் அறிமுகப்படுத்துங்க.
நான் நான் பிரான்சில் லாக்குர்னோவில் இருக்கின்றேன்.
ஆ
இன்றைய தினம் அறுபதாவது கல்யாணம் சஷ்டியப்த பூர்த்தி விழா இங்கே நடைபெற்றிருக்கின்றது.
ஆ ம்
இது அவர்களுடைய ஆத்ம ஈடேறதுக்காகவும் அவர்களுடைய தோஷங்கள் நீங்குவதற்காகவும் நீண்ட ஆயுள் வேண்டியும் தான் இந்த விழா நடைபெறுகின்றது.
ஆ ஆ
இதனுடைய பெயர் வந்து சஷ்டியப்த பூர்த்தி விழா.
ஓகே
இது இங்கு பிரான்சில் எல்லோரும் செய்கின்றார்கள்.
ஓகே கிட்ட வச்சுக்கோங்க.
அதை உங்களுக்கு அன்பாக அறியத் தருகின்றோம்.
ஆ
மற்றும் உங்களுடைய திருமண வைபவங்கள், இப்படி அறுபதாவது கல்யாணம், பூப்புனித நீராட்டு விழா, சிரார்த்த திதிகள் போன்றவைகளுக்கு நீங்கள் என்னை அணுகலாம்.
ஆ ஆ ஆ ஓகே
என்னுடைய டெலிஃபோன் நம்பர் சைபர் ஆறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு தொண்ணூறு என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே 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 okay.
நன்றி.
இப்போ ஐயா ஃப்ரான்ஸில் இருக்கிறபடியாக நான் உங்களுக்கு ஃப்ரான்ஸில் இந்த வீடியோ ஃப்ரான்ஸ்லேருந்து பார்க்குற மக்களுக்கு ஐயா அந்த ஃபோன் நம்பரை நான் இதில் போட்டு விட்றேன். உங்களுக்கு எதுவும் விசேஷம் செய்யணும்னு சொன்னால் ஐயாவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதான் அவர்கிட்ட ஃபோன் நம்பர் பாருங்கோ, இதில் போட்டிருக்கு. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். ஓகே மக்களே. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சது பாருங்க. சோடிச்சு எல்லாம் கலட்டியாச்சு. அந்த மாதிரி போச்சு ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சது பாருங்க. ஓகே மக்களே, காலையில் துவங்கின ஃபங்க்ஷன் நாலு மணிக்கு தான் முடிஞ்சது. இப்போ எல்லாம் நாங்கள் சோடி காட்டி போட்டோம். இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க மக்களே. அப்போ தான் எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்குது. நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். பிரான்ஸ்லேருந்து LONDON JEGAN. பாய் பாய் பாய்.